சிலிண்டர் விலையை பத்து ஆண்டுகளாக உயர்த்திவிட்டு குறைப்பது போல் மோசடி செய்து மக்களை பிரதமர் மோடி ஏமாற்ற பார்ப்பதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ஐநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்தி ஐந்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எட்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். தருமபுரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜப்பான் நாட்டிற்கு சென்று நிதி பெற்று வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்ததாக தெரிவித்தார். தருமபுரி மாவட்டத்திற்கு நல்ல குடிநீர் கொண்டு வந்ததில் தனக்கு முக்கிய பங்கு இருப்பதாக கூறினார். திமுகவை போல் திட்டங்கள் பட்டியலிட அதிமுகவால் முடியுமா என்று கேள்வி எழுப்பிய முதலமைச்சர், திமுக கொண்டு வந்த ஒகேனக்கல் திட்டத்தை முடக்கியதுதான் அதிமுகவின் சாதனை என விமர்சனம் செய்தார்.
ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தோட இரண்டாவது கட்ட பணிகள் ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்படும். பதினேழு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்காக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும்.
ஒகேனக்கல் குடிநீர் திட்ட இரண்டாம் கட்ட பணிகள் ஏழாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ளதாக முதலமைச்சர் கூறினார். அதேபோல் தருமபுரி மாவட்டம் பாரதிபுரத்தில் ரயில்வே மேம்பாலம் மற்றும் வாச்சாத்தி முதல் கலசப்பாடி வரையிலான மலைப்பாதையில் சாலை அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
வாச்சாத்தி முதல் கலசப்பாடி வரையிலான மலைப்பகுதிகளில் பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்படும். தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து சமுதாய நலக்கூடங்கள் நாலு கோடியே நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். வாச்சாத்தி கொடுமையை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. எந்த ஆட்சியிலும் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும், அதை மறந்திருக்க மாட்டீங்க. ஆனா பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியில தான் விடியல் பிறந்திருக்கு.
அனைத்து மாவட்டங்களையும் சமமாக மதித்து செயல்படும் அரசுதான் திமுக அரசு என்று தெரிவித்த ஸ்டாலின், மாநிலங்களை ஒன்றாக மதிக்காமல் மத்திய அரசு அழிக்க பார்ப்பதாக குற்றம் சாட்டினார். மாநில அரசின் பணத்தை வாங்கித்தான் பிரதமர் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறார் என விமர்சித்தார். சிலிண்டர் விலையை பத்து ஆண்டுகளாக உயர்த்திவிட்டு குறைப்பது போல் மோசடி செய்து பிரதமர் மோடி மக்களை ஏமாற்ற பார்ப்பதாக குற்றம் சாட்டினார். தேர்தல் நெருங்குவதையொட்டி பிரதமர் அடிக்கடி தமிழ்நாடு வருவதாகவும் பிரதமரின் பயணத்தை தமிழ்நாட்டு மக்கள் வெற்று பயணமாக பார்ப்பதாகவும் விமர்சித்தார்.
தேர்தல் நெருங்கி வருது. பிரதமரும் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் அடிக்கடி சுற்றுப்பயணம் வராரு. இந்த சுற்றுப்பயணங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது வெற்று பயணங்களாகத்தான் பார்க்கறாங்க. இது சுற்றுப்பயணமாக அவங்க பார்க்கல.
இந்த பயணங்களால ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க. தேர்தல் முடிஞ்சதும் நிறுத்திடுவாங்க. தேர்தல் வருதுன்னு சிலிண்டர் விலையை குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் பிரதமர். பத்தாண்டுகளா ஐநூறு ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு இப்போ நூறு ரூபாய் மட்டும் குறைக்குது. அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது? இதை விட மக்களை ஏமாத்துற செயல் இருக்க முடியுமா?